கோர்ட்ல கூப்பிட்ட மாதிரி பேரு
8 மரம் நிக்குது.
அம்பர்லா மரம். பசிக்கு இந்த அளவுக்கு இருந்து ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளும்.
யோசிச்சிருப்பீங்க என்ன திடீரென்று ஒரு பைக் கொண்டு வருது, யார
நான் பைக் வச்சு 1000 கரண்டி வந்து போடுவா பாட்டு.
அம்மா பாடணும் ஜான்சனும் பாடணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
நான் ஜான்சன்.
நான் தேவி.
அந்த கோர்ட்ல கூப்பிட்ட மாதிரி பேரு
அப்படியே பழகிட்டேனே
அதுதான் பழகிட்டு.
பழகிட்டு.
சரி, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி சொன்னா உங்களுக்கே தெரியும். நாங்க இன்னைக்கு எங்கட வீட்டை இல்ல, அதாவது ஒரு யூடியூபர் வீட்டா வந்துருக்கிறோம். என்ன
யூடியூபரோ. இப்போ யூடியூபரோட நின்று உண்மையில எங்களுக்கும் கதைக்கக்குள்ள எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கேன்.
எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் உண்மையா.
ஓ
ஆனா நாங்கள் இப்போ வீடியோலாம் பார்க்குறோம். நாங்கள் நிறைய 2-3 மாதத்துக்கு பிறகுதான் இப்போ உங்களை நேராக கண்டு கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கேன்.
என்ன கேட்டு அங்கேருந்து பெட்ரோலில் பைக்கில் பெட்ரோல் அடிச்சுன்னு வந்து என்ன கலாக்கிறது வந்துக்கிறீங்க யூடியூப்.
அப்படியே நாங்க உண்மையா தான் கேட்கிறோம். என்ன
இல்லை உண்மையில வீடியோக்கள் பார்க்குறேன் நாங்கள். அப்போ நாங்களும் அப்படியே இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்த நாங்கள் ஒரு அலுவலாக அப்படியே யாழ்ப்பாணம் வந்துட்டு அப்படியே வர்ற வழியிலாம் ஜான்சன் வீடும் சரி அப்படியே ஜான்சன் வீட்டையும் போயிட்டு வருவோம்னு சொல்லி அப்போ இன்றைக்கு அப்படியே வந்து நாங்கள் அப்படியே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அம்மா வந்து ஸ்பெஷலாக ஒன்று செய்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறை வடை.
பரத்துல வடை யான்சன் சாப்பிட்டு கொண்டே இருக்கு, இன்னும் முடிக்கவே இல்லை வெள்ளனில இருந்து.
அப்போ நாங்களும் பருத்துறையிலேருந்து வாரோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவும் திடீரென்று சொல்லி பருத்துறை வடையும் சுட்டு கொண்டிருக்கணும். அப்போ எங்களுக்கு நல்லா போச்சு. நாங்களும் அப்போ வடையை சாப்பிட போகிறோம். வடையும் சாப்பிட்டுட்டு ஜான்சனையும் கண்டு
சந்தோஷம் நிறைய விஷயம் காய்ச்சிருந்தது.
கதைச்சிருந்ததோ.
சந்தோஷமா இருக்குண்ட நீங்க வந்தது.
பட் அம்மா வடை நல்லா டேஸ்டா சுட்டுருக்குறேன்.
ஓ
கொத்து ரைஸும் போடுவா.
அப்படியா? எடுத்து சாப்பிடுங்க
பிளேண்டி ஒன்றும் இல்லையோ?
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
பிளேண்டி இல்லையோ?
ஆ
பிளேண்டி
சும்மா
ம்
பிளேண்டி எப்படியும் நல்லா இருக்கு. முன்ன
நாங்கள் பிளேண்டி குடிச்சு அப்படியே வரைக்குள்ள அப்படியே தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு
கட் பண்ணி வந்து நான் பிளேண்டி கொஞ்சம் கட் பண்ணி விடலாம்.
பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கலாமா?
ம்
அம்மா என்ன மாதிரி அப்போ இன்றைக்கு தான் வடை சுட்டனீங்களோ இல்லாட்டி?
மற்ற வடை சொல்றது கடலை மாவடை,
உளுந்து வடை
அந்த வடையில் உளுந்து வடையெல்லாம்
உளுந்து வடை.
ஃபுட்டு கடைக்கு விற்கிறதா அம்மா
உங்களை பார்க்குறேன். நான் நிறைய சாப்பாடு எல்லாம் செய்து
செய்யறதோ?
நிறைய செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க.
போடுறீங்களோ?
கொத்து ரைஸும் போடுவா.
அப்படியா?
அம்மாவுக்கு சேர்த்து சாப்பாடு இல்லை,
இல்ல அதுதான்.
அப்ப இந்த
அப்ப நாங்க அம்மா குடிக்கணும் போடுமா?
உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் விசேஷம் ஃபங்க்ஷன் வேண்டா கூப்பிடுங்க, சமைப்போம்.
அதுக்கு வேணாம். இப்போ எங்களுக்கு எல்லாம் சாப்பாடு
என்னண்டு?
அம்மா தான்
உங்களோட வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் ஓ சமைச்சு ஓ
அப்படியா?
ரெண்டு அம்மா தான் சமைச்சு தருவா.
சமைச்சு தருவேன்.
அப்போ யாழ்ப்பாணம் அங்கே போயிருந்தீங்க?
யாழ்ப்பாணம்
டவுனுக்கு வந்தோம் நாங்க,
டவுனுக்கு வந்து நாங்கள் அப்படியே
ஒரு ஃப்ரெண்டோட சந்திக்கணும்னு சொல்லி வந்தது.
இந்த இடங்கள் நீங்கள் அப்படி போல இருந்தால் பார்த்துன்னு போயிருப்பீங்க. இந்த இடங்கள் எல்லாமே
அதான் டைம் லேட் ஆயிட்டு தானே. பாப்பா அம்மா இன்னொரு முறை வேற தானே வேணும் வருவோம்.
போயில மழையும் மழை டைம் நல்லா இருக்கும். பகல் சின்ன நேரங்களில் வந்தீங்கன்னா
நினைச்சு கொண்டு வந்தது மழை வரக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் அதே மாதிரியே மழையும் இல்லை.
நார்மலாக கிழமைக்கு ஒரு கணிசி அக்கா வரவா, அனிசி அக்கா வந்துட்டு போறவா,
அனுஷேக வாரவா?
ம்
ஜதுவும் பாரு.
ஆ
கிழமைக்கு ஒருக்கா ஒரு ஞாயிறும் பாரு
அப்படியா?
போன ஞாயிறு வந்து
அனிசி அக்காவுக்கு.
பாக்குறோம் நாங்க வீடியோல வர்றது.
ம்
அவைக்கு இங்கே வந்தால் தான் ஒரு மனசு திருப்தி மாதிரி.
உண்மைதானே?
வந்தால் அந்த உடம்பெல்லாம் போய் திரிஞ்சு போட்டு இருக்கும்.
அனிசியா வந்தா தான் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அவ கண்டா தான் ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம் உண்மைதான். என்ன அப்படி ஒரு நல்ல ஆக்கள் உண்மையில.
நல்ல ஒரு மனசு.
எங்களோடையும் பழக்கத்திலையும் உண்மையில நல்ல ஆக்கள்
ஆமா,
அது நான் மனசு வேறு ஒருத்தருக்கு வராது.
வராது.
வராது உண்மையா தானே.
அதான்டா உண்மைதான்.
உண்மையா நல்ல ஒரு மனசு.
ம் ஓ
அடுத்ததுக்கு துரோகம் நினைக்காம
எதையுமே தங்களுக்கு அந்த மாதிரி செய்வினமோ.
ஓ
மழை மாட்டு காய்ச்சி அந்த விஷயத்த முடிச்சிருவீணும்.
ஆமா.
முடிச்சுக்கணும். இந்த போட்டி போடாம வஞ்சகம் ஒன்றுமே இல்லை.
ம்
ஒன்றுமே இல்லை உண்மையில. இப்படிய காலகட்டத்தில் அப்படி இருக்கிறது வந்து அரிதுதான்.
அரிது அரிது உண்மையிலே அரிது.
அது
இந்த
அதோட ஜான்சன் இப்போ நாங்கள் வரைக்குள்ள உங்களை இந்த வீட்டில் வரைக்குள்ள பார்க்க முழுக்க எல்லாம் தோட்டம் தானே.
எல்லாம் தோட்டம்,
தோட்டம் தோட்டம்.
தோட்டம், அங்காளையும் தோட்டம் இங்காளையும் தோட்டம், சும்மா பச்சை பச்சைன்ட்டு சும்மா வடிவாத்தான் இருக்கு.
ஆனா வடிவா இருக்கு வயல்.
ஆனா
அங்கால மரவள்ளி எல்லா இதுவும் இருக்கு.
இன்னொரு நாளை வாங்க எடுப்போம்.
அப்படியா?
கிரேப்ஸும் முந்திரிய பழமும் இருந்தது. இப்போ போடையில அது பயிர் அதுவும் இருந்தது.
ஆ அப்படியா?
இந்த வருது முந்திரிய தோட்டம்.
ஆ
இந்த
ஆனா இப்போ கிரேப்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல, வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. கால் கிலோ 200 ரூபா
இது ஏன் அப்படி மெலிஞ்சது?
மறைஞ்சிட்டு 200 அதான் தெரியும்.
மழைஞ்சிட்டோ. முதல் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் எல்லாம் கால் கிலோ 450 ரூபா 500 ரூபா வித்தது.
அப்படி குடிப்பட்டது.
இப்போ ஒரு கிலோ 1000 ரூபாய்க்குள்ள வாங்கிட்டு போகலாம்
ம்
ஓ அதுதான்
யாழ்ப்பாணத்தை கொடுங்க. ஏன் அப்படி மெலிஞ்சது காரணம் எது?
அதுதானா?
விளைச்சல் கூட போல.
கூட போய்.
ஓ விளைச்சல் கொஞ்சம் கூட வேண்டபடியா கொஞ்சம் விலை குறைவா இருக்கு. அப்ப விளைச்சல்
ஆனால் இப்போ மார்க்கெட்டிங் போது அந்த பச்சை கலர் முந்திரிய பழம்
பச்சை
பச்சையில வருமா?
அதான் விலை கூட, அதான் விலை கூட.
விலை கூடவோ?
ஆ
ஓ விலை கூட. அது சின்ன பாக்ஸுக்குள்ள வெறும் ஒரு கொஞ்சம் 400 கிராம் அது
ஓ, பாக்ஸுக்குள்ள வர விலை கூட.
அந்த பாக்ஸுக்குள்ள வாரதோ அது கொஞ்சம் விலை கூட தான்.
ம்
விலை கூட.
ஆனா அது வந்து எங்கத்திய நாட்டானோ?
இல்லை இந்த நாள் இல்லை கூட இந்தியா.
அது இங்கத்திய நாடு இல்லை.
இந்தியா.
ஓ அதான் கொஞ்சம் விலை கூட வேற இருக்கு.
அதான் விலை கூட. ம்
நாங்களும் கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தா அந்த தோட்டங்களை எல்லாம் எடுத்து
சரி,
நீங்கள் மரவள்ளி தோட்டம்
போட்டிருக்கலாம்.
இன்னொரு நாளை வாங்க வந்து
பார்த்துருப்பீங்க. மரவள்ளி தோட்டம் அந்த வீட்டு சீட் மட்டும் பெரிய ஒரு வளர்ந்துருக்கும். அங்கே அங்கே சைடில் பார்த்துருப்பீங்க,
ஆ
அப்படியா?
பெரிய காடு மாதிரி இருக்குது, மரவள்ளி காடு மாதிரி பார்த்துருக்கீங்க.
ஆ அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இங்கே மரக்கறிகள் பண்றது
இங்கே நார்மலாக வாங்கலாம்.
வாங்கலாம்.
வேண்டலாமே என்ன?
அம்மா முதல் தோட்ட வேலைக்கு போய் மரக்கறிக்கு பஞ்சம் இல்லை.
கொஞ்சம்
ஆ
மற்றது இங்கே தேங்காய் இருக்குது. தேங்காய் நாங்களே வாங்கி கடைக்கு போக தேவையில்லை.
அனுசியா வந்ததும் நான் தோட்ட வேலையே நின்றுட்டேன்.
ம் அப்படி
ஆ
அனுசியால நிறைய உறவுகளும் கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
அது சரி. ஆமா,
ஓ வாசம்.
உண்மைதான். இப்போ தேங்காய் பரவாயில்ல, மரங்கள் இருக்கிறபடி ஏன்னு
ம்
ஓ தேங்காய் நாங்க தேங்காய்
அதோட தேங்காய் தானே பயங்கர விலை.
பயங்கர விலை.
விலைக்கு வாங்குறேன்.
இந்த இத்தனை வருஷமா தேங்காய் பெருசாக வேண்டிய சுற்றி நிற்கிது தென்னை மரம். சின்ன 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 மரத்துலேயே காய்க்கும் தேங்காய்.
ஆ காய்க்குமா?
ஓ இதுலேயும் இதுலேயும் இருக்கு தேங்காய் மரம்,
ம்
8 மரம் நிக்குது.
அம்பர்லா மரம். பசிக்கு இந்த அளவுக்கு இருந்து ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாமா?
பெற்றுக்கொள்ளலாமே.
தானே.
அதுக்கேற்ற மாதிரி உருவாக்கிட்டீங்க கட்டித்தனமா.
ஒரு வாரம்.
ஆனா உங்களோட முத்தம் பாத்தீங்கன்னா நல்ல வடிவா இருக்கு என்ன, இந்த மரங்கள் எல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு.
இருக்கு.
ம்
ம்
அப்போ அந்த காலத்துல வச்சுக்கிறோம் மரங்கள் பெருசாக வெட்டுறது நாங்கள்.
ஆ வடிவா இருக்கு.
வெயிலுக்கு வேணுமல்ல.
வெயில் மரங்கள் வெட்டாமல் இருக்க வெயிலுக்கு தான் தெரியும்.
ம்.
பின்னுக்கெல்லாம் நாவல் மரம் வீட்டை மூடி ஒன்று இருக்குது. அரைவாசிக்கு வந்துட்டாங்க.
ஓ, அது பின்ன நாவல் மரம் என்ன?
சிட்டி மரம் இங்கே மட்டும் வருது. அரைவாசி விட முடியுது நாவல் மரம்.
ம்.
நிறைய நிக்குது போல இருக்கு நம் நாவல் பழம்.
ம்.
நாவல் மரம் கணக்கு இருக்கு.
நல்ல பழம் இருக்கு.
அதுதான்
வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான், பார்த்துருப்பீங்க.
நாவல் பழம்.
வெக்கைக்கு இப்போ உள்ளுக்க வீட்டுக்குள்ள வெக்கை இருக்காது என்ன? ஃபுல்லாக சுற்றி வர மரம் தானே.
வீட்டு பக்கம் இருக்காது, எல்லாம் சுற்றி மரம் தானே. அது அப்படி சாமியாருக்கு நேராக நிற்குது அப்படி
ம்.
ம்.
நாவல் மரம்.
கூலா இருக்கும் அப்ப.
ஆ,
சில பேர் சொல்றவே நாவல் மரமா சாமியாருக்கு நேராக நிற்க நல்ல
நல்லது.
நல்ல
நல்ல மாட்டான்
ஓ.
மாட்டான்.
சொல்றவே என்னன்னு தெரியல.
இருக்கலாம். அதே மாதிரி தானே உங்களுக்கு வந்திருக்கு.
ஆ.
அது சரி,
அப்போ உங்களோட நல்ல மனசுக்கு அப்படி ஒரு நல்ல மாதிரி வந்திருக்கு.
அப்படி அமைஞ்சிட்டு தானே.
வந்துருக்கு. ஆ.
சொல்லி நாம்
ம்.
அவ வெட்டிடாதீங்க, அப்படியே இருக்கட்டும் என்ன.
அதுதான்.
அதோட நாப்பழம் வந்து இப்போ ஒரு சுண்டே விற்கணும், 200 ரூபா 300.
100 ரூபா.
அப்படியோ
100 ரூபா ஒரு துண்டு.
ஓ, நல்ல நாப்பழம் சாப்பிட்றது நல்லா.
நல்ல உடம்புக்கு நல்ல.
ம். அம்மா
அப்ப நீங்க விக்கலையோ?
விற்கிற
எங்களை வந்து விதிகள் கொஞ்சம் பேர் கேட்டு தெரிய சொல்லி, அது நாவல் பத்தின விதை தெரிய சொல்லி தாங்க.
ஆ.
ஆ,
அப்ப நிறைய பிரியோசனம் இருக்குமான்னு நினைக்கிறேன். அதுல
ம்.
நாலு பழமும் நல்லா அந்த விதையம் ஏதோ இடிச்சு ஏதோ சாப்பிடுவேன் நம்ம. என்னன்னு சரியா தெரியும்.
நாவல் கோப்பி செய்கிறது.
ஓ.
மருத்துவங்கள்
கோபியா?
கோபி, நாவல் கோபி.
ஆ
ஆ.
செய்யறதா?
ஓ.
செய்வீங்களா நீங்க?
கொட்டி அரைச்சி போட்டு செய்கிறது நாவல் கோப்பி.
ஆ சரி.
அப்படியோ?
நாவல் கோப்பியண்டா அப்படித்தான்.
அம்மாக்கும் எல்லாம் தெரியும் சமையல் விஷயங்கள்.
நாவல் கோப்பியண்டா நாவல் கொட்டை அடிச்சு அப்படித்தான் செய்யறாங்க போல.
ஆ
கடையில விக்குது நாவல்.
அதான் விதை வைக்கணும் போல
ஆ
ம்.
நாவல் விதை.
இருக்கலாமா?
ஓ.
அப்போ அனுப்ப போறீங்க?
ஓ போட்டிருக்கிறேன் கொஞ்சம் சிரட்டு மின்னி
ஆ செய்யறோம்.
ஆ, சரி சரி.
இப்போதான் கொஞ்சம் காய விட்டுருக்கு அப்படியே.
ஆ,
ஆனால் இங்கே நாங்கள் பெருசாக கண்டுக்கிறோம். வெளிநாடுகளில் வந்து இதெல்லாம் ஒரு அரிதான விஷயம்.
உண்மைதானே?
இந்த முருங்கையில
என்ன
ம்
முருங்கைப்பூ வாழைப்பூச்சி எல்லாம் ஒரு அரிதான விஷயம். இங்கே காசுக்கு 2000 3000 4000 தான் வேண்டிடும்
ம்
அப்படித்தானே என்ன?
ஓ.
கருவேப்பிலை எல்லாம். நாங்களா சும்மா வட்டி கழிக்கிறோம்.
ம்.
எல்லா இடத்தையும் அப்படிதான். அஞ்சு மட்டும்தான் அது நல்லா விளைஞ்சு போயிருக்கு.
ஓ,
மற்ற நாடுகளில் வந்துலாம் குறைவு இல்லை.
அது மற்ற அந்த கத்தாழை எல்லாம்
கத்தாழ
ம்.
இதெல்லாம் பயங்கர விலை. இங்கே இருந்து நாங்கள் ஒரு சின்ன அந்த கண்ணை எடுத்தா கூடி அங்கே ஏதோ 20,000 25,000 இங்கத்திய காசு.
ம்.
இங்கே
அது ஒரு சின்ன கண்டு கேள்விப்பட்டேன் நான், தெரியல.
எங்களுக்கு அது அருமையில் தெரியும்,
அதுதான்
வெளியில இருக்கக்குள்ளதான் நீங்க இருக்கிற நாட்டு இது அருமையாக தெரியுதோ.
அருமையில் தெரியும் இல்லை.
அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் இன்னும் உருவாகி கொண்டிருக்கிறோம் என்ன.
அதுதான் அதான் உருவாக்கி எங்களுக்குள்ள யோசிக்கணும்.
ம்.
சரி, அப்போ சந்தோஷம். இப்போ என்ன போவேக்கமா அப்படி இடங்களை காட்டின்னு போக புரியல?
சந்தோஷம். கொஞ்சம் காட்டிட்டு போவோம் என்ன காட்டக்கூடிய.
பாப்போம் காட்டக்கூடிய மாதிரி இருந்தாலும்.
நிறைய கூட பயணத்தில் காட்டுங்க. எப்படி வாகனங்கள் ரோட்ல போகுது,
ஆமா ஆமா.
ஆ.
எப்படி டிரைவ் பண்ணுறது
ம்.
ம்.
எல்லாம் காட்டின்னு போங்க. ஸோ போவேக்கு நிறைய இதில் வயல் வழி ரெண்டு பக்கம் பெருது பார்த்துருப்பீங்க.
ம்.
ஆ.
ம்.
அப்படியே காட்டிட்டு போங்க இடங்களை வந்து.
ம்.
ஆட்களும் பாப்பினம் ரோட்டுகளை வந்து
ஆ, அதுகளை கொஞ்சம் விரும்பி பாப்பினோம் என்ன.
திரும்பி பாப்பினம் தானே எங்களோட இடங்களை மிஸ் பண்ணிடும் சில பேர். இல்லை வெளி மாவட்டக்காரர் பாப்பினம்,
ம்.
ஆமா.
அப்படி எல்லாரும் பாப்பினம்.
ம். ஆனால் உண்மையில முக்கியமாக போட வேண்டிய விஷயம் என்ன, நம்ம தோட்டங்கள்ல மரவள்ளி கிழங்கு தோட்டங்கள் மற்ற அது
தோட்டம்.
இன்னொரு நாளைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே எல்லா தோட்டங்களையும் வந்து வீடியோ கவர் பண்ணி கொண்டு போகலாம்.
இன்னொரு நாளைக்கு வாங்க.
போகலாமே என்ன.
அதானே கட்டாயம் வருவோம் இடையில என்ன பார்த்தோம் நாளைக்கு.
ஓ
பாப்போம் ஒருக்கா பார்த்துட்டு. அதோட நாங்களும் கர நேரம் வந்து என்னண்டா ரெண்டு பேரும் அங்கே நிற்கணும் சின்னாக்கள்.
சரி,
ஆ.
அப்போ விட்டுட்டு தானே வந்தது.
அம்மா டைம் விட்டு வந்து சரி, ஓகே, நாங்களும் யான்சன் வீட்டை வந்தது உண்மையா நல்ல சந்தோஷம்.
ம்.
அதனால ஒரு நாளும் வந்தது இல்லை வீட்டேன்னு சொல்லி அப்ப நாங்க இன்றைக்கு தான் வந்திருக்கோம் பக்கத்துலானே. அப்ப அதில் போயிட்டு போக மாட்டோம். இன்றைக்கு நாங்க வந்து நாங்க என்ன சரி, அப்ப நாங்க அப்ப உங்களுக்கு சந்தோஷமா நாங்க
ஓ.
ஓ
சந்தோஷம் சந்தோஷம்.
வந்தது.
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
ஆனா திடீரென உங்களை கண்டது எங்களுக்கு சந்தோஷமா?
அதுவும் திடீர்னு சொல்லாம கொள்ளாம இல்லை நீங்க வந்து நீங்கள்.
ஓ சொல்ல இல்லை தானே.
ஓ.
நாங்கள் பார்த்தீங்கன்னா பெரத்துல சொல்லிட்டு சொல்லி வச்ச மாதிரி ஆட்கள் வாங்கிறது வரீங்க. என்னோட பூரா கண்டுபிடிச்சிருங்க.
இல்லை, கேள்விப்பட்டேன் இப்படி அதால போயக்குள்ளே ஸ்கூலுக்கு பக்கத்தால ரோட்டு ஒன்று போகுது, அதால போனேன்னு சொல்லி அப்படி ரூபத்துக்கிட்ட வந்து தான்.
நேராக ஓடு வருது. அது சரியா ஸ்பொட்டாக வந்துட்டு தேடி பிடிச்சி
வந்து ஒரு கடையில ரெண்டு ஒன்று ஒரு அக்கா ரெண்டு அவட்ட கேட்டேன் உங்களோட பேரு சொல்லி கேட்க இதெல்லாம்
கேட்டீங்க.
ம்.
போய் நேரா போங்கன்னு சொன்னாங்க.
நீங்க யோசிச்சிருப்பீங்க என்ன திடீரென்று ஒரு பைக் கொண்டு வருது யாரு?
நான் பைக் வச்சு 1000 கரண்ட் பில் காரணம் வரதான் இந்த டைம் இல்லை.
ம். சரி, அப்போ உண்மையில கண்டது எங்களுக்கு சந்தோஷம். நீங்களும் மங்கள பக்கம் வந்தால் கட்டாயம் எங்கட வீட்டை வரணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரோடேனி வருவாங்க.
வருவோம் வருவோம்.
ஓ, கட்டாயம் வாங்க, நாங்கள் எதிர்பார்க்குறோம். வந்து அம்மா ஒரு பாட்டும் பாடணும் அங்கே.
ஓ அம்மா அங்கே வந்து பாடுவா பாட்டு.
பாட்டு பாடுவோம்.
அம்மாவும் பாடணும், ஜான்சனும் பாடணும்.
அப்ப நீங்க இப்ப ஒரு பாட்டு பாட கொடுங்க எனக்கு.
நான் எனக்கு பாட்டு சரி வராது, எங்களுக்கு காது தான் சரி, எங்களே வாய் மட்டும்தான்.
ஆ, <laughs>
சரி, ஓகே, நாங்களும் அப்ப அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். ஓகே, எங்களை வீடியோ பாக்குற நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.